ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஆடி மாத ராசி பலன். சிம்ம ராசி. ஆனி மாதம் நிறைவடைந்து ஆடி மாதம் தொடங்க உள்ளது. சந்திரன் வீட்டுக்கு சூரியன் வரும் இந்த அற்புதமான ஆடி மாதத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த பதிவில் காணலாம். இந்த ஆடி மாதத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், மேன்மைகள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த பதிவில் காணலாம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சியாவது வழக்கம். இந்த கிரக மாற்றங்களால் சில ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களும் சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களும் ஏற்படும். ஆனி மாதம் முடிந்து தற்போது ஆடி மாதம் பிறக்கப் போகிறது. ஆடி மாதம் என்பது அம்மனுக்குரிய மாதமாகும். ஆடி திருவிழா, குலதெய்வ வழிபாடு, நல்ல காரியங்கள், உணவு தானமாக கொடுப்பது, அனைத்து கோயில்களின் திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்படும். சூரியனின் நகர்வை வைத்தே ஒவ்வொரு மாதமும் கணக்கிடப்படுகிறது. சந்திரன் வீட்டுக்கு சூரியன் வரும் மாதமே ஆடி மாதம். ஆடி மாதத்தில் வரும் அமாவாசை மிகவும் சிறப்பானதாகும். சிம்மராசிக்காரர்களுக்கு இது நாள் வரை உங்கள் ராசியில் இருந்த செவ்வாய் பகவான் கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். சுக்கிர பகவான் ரிஷபத்தில் இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கேது பகவான் உங்கள் ராசியில் இருக்கிறார். சனி பகவான் வக்கரமடைந்துள்ளார். உங்கள் ராசி அதிபதி 12ஆம் இடத்தில் மறைந்துள்ளார். லாபம். குரு பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். தொழிற்ஸ்தானத்தில் சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துடன் இருக்கிறார். ஆடி 10ஆம் தேதி சுக்கிரன் லாபஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாக உள்ளார். தொழில் அமோகமாக இருக்கும். பணவரவு சிறப்பாக, லாபம் நன்றாக இருக்கும். பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். புத்திசாலித்தனம். கடந்த காலங்களில் உங்கள் முயற்சிகளில் இருந்த தடைகள் நிவர்த்தியாகி வெற்றி கிடைக்கும். தொழிலில் உங்கள் புத்திசாலித்தனத்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். குரு பகவான் 5ஆம் இடத்தை பார்ப்பதால் கடவுள் அருள் நன்றாக இருக்கும். மனதில் நினைத்த காரியங்களை செயல்படுத்துவீர்கள். குழந்தைகளுக்கு இந்த மாதம் அருமையாக இருக்கும். குழந்தைகளின் கல்வி, வேலைவாய்ப்புக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். குழந்தைகளால் நீங்கள் பெருமிதம் கொள்வீர்கள். குழந்தைகள் விஷயத்தில் இருந்த அனைத்து குறைகளும் நிவர்த்தியாகும். உத்தியோகம் இல்லாமல் இருந்தவர்களுக்கு வேலை கிடைக்கும். எச்சரிக்கை. மாத தொடக்கத்தில் செவ்வாய் உங்கள் ராசியில் இருப்பதால் கோபம், ஆக்ரோஷம் அதிகமாக இருக்கும். ராசி அதிபதி விரயஸ்தானத்தில் இருப்பதால் எதிலும் நிதானமாக சிந்தித்து செயல்பட வேண்டியது முக்கியம். ஏற்கனவே அஷ்டம சனி நடைபெற்று கொண்டிருக்கிறது. சனி குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தை பார்க்கிறார். கடன் சார்ந்த விஷயங்களில் எச்சரிக்கை தேவை. குடும்பம், பணம் கொடுக்கல் வாங்கல், முதலீடுகளில் கவனம் வேண்டும். குடும்பத்திலும் அடிக்கடி பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. கணவன் மனைவி மோதல் போக்கை தவிர்த்து விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வாழ்க்கை துணையிடம் விவாதம் செய்வதை முற்றிலும் கைவிட வேண்டும். யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. மனக்குழப்பம் அதிகரிக்கும். உத்தியோகம் தொழிலில் பணிச்சுமை, அலைச்சல் அதிகமாக இருக்கும். பயணங்கள் அதிகளவு காணப்படும். குரு சுக்கிரன் இணையும் போது குடும்பம் சார்ந்த விஷயங்களில் கவனம் வேண்டும். தொழிலில் ஆவணங்கள், தகவல் தொடர்பில் சற்று எச்சரிக்கை தேவை. எதிர்மறை சிந்தனைகளை தவிர்க்காவிடின் மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். உத்தியோகத்தில் சிக்கல்கள் அதிகமாக காணப்படும். இருக்கும் உத்தியோகத்தை தக்க வைத்துக் கொள்வது புத்திசாலித்தனம். சிவன் கோவில் சென்று வழிபடுவது நல்ல பலனை கொடுக்கும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.